சிதம்பரத்தில் சாலை ஓரம் கொட்டப்படும் குப்பைகள் மற்றும் கால்நடை கழிவுகளால் சுகாதார சீர்கேடு ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பான தகவல்களோடு செய்தியாளர் கண்ணதாசன் இணைகிறார். அவரிடம் கேட்கலாம். கண்ணதாசன் வணக்கம். இது தொடர்பான அந்த பகுதி மக்கள் என்ன தெரிவிக்கிறார்கள், விவரங்களை பதிவு பண்ணுங்க கண்ணதாசன்.
சிதம்பரம் நகராட்சிக்கு உட்பட்ட ஒன்றாவது வார்டு பகுதியில் தான் நாம் தற்போது நின்று கொண்டிருக்கிறோம். இந்த பகுதி பார்த்தோம்னாக்க சிதம்பரம் புவனகிரி புறவழி சாலை என்பது தெரிகிறது. இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னாக்க அறுநூறுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருக வருகின்றனர். குறிப்பாக இந்த சாலையை அதிக அளவு வாகனங்கள் சென்று வருகிறது. குறிப்பாக நாம் பார்க்கும் காட்சிகளை பார்க்கலாம். இந்த பகுதியில் உள்ள அந்த சாலை பகுதியை ஒட்டியில் ஒட்டி உள்ள இந்த பகுதியில் அதிக அளவு கழிவுகள், அதாவது ஆடு, மாடு, கோழி இறைச்சிகள் சமூக விரோதிகளால் கொட்டப்படுவதாக கூறப்படுகிறது. அதே போல் பார்த்தோம்னாக்கா நகராட்சி சார்பிலும் இந்த பகுதியில் குப்பையை கொட்டி வருவதாக தெரிகிறது. இந்த பகுதியில் இந்த இந்த இடத்தை கர கடக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அதிக அளவு துர்நாற்றம் வீசுவதால் பொதுமக்களுக்கும் வாகன ஓட்டிகளுக்கும் கடுமையான ஒரு மூச்சுத்திணறல் ஏற்படுவதாக இந்த பொதுமக்கள் குற்றம் சாட்டுறாங்க. இந்த பகுதியை சேர்ந்த சரித்திரன் என்பவர் இந்த நம்ம கூட இருக்கிற அவர்கிட்ட கேட்கலாம். சார் வணக்கம். இப்போ இந்த பகுதியில் எவ்வளோ நாளாக இருக்கீங்க, எவ்வளோ குடும்பம் இருக்குது, இந்த பகுதியில் குப்பை கொட்டுறாங்க, நீங்கள் நகராட்சி நிர்வாகத்துக்கிட்ட சொன்னீங்களா, அவங்க எந்த மாதிரியான நடவடிக்கை எடுத்திருக்காங்க, அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த பகுதியில் வசித்து வருகிறார்கள் மக்கள். தொடர்ந்து இந்த பகுதியில் குப்பைகளை கொட்டி புறவழிச்சாலை துவங்கிய நாள் முதல் இங்கே குப்பைகளையும் ஆடு மாடு இறந்த கழிவுகளையும் மற்றும் இதர வாகனங்களில் வர குப்பைகள் அனைத்தையும் இங்கு கொட்டி கொண்டு இருக்கிறார்கள். இதை பலமுறை நகராட்சி நிர்வாக கமிஷனர் அவர்களிடத்திலும் சுகாதார ஆய்வாளரிடத்திலும் தெரிவித்திருக்கிறோம். இங்கு பல துர்நாற்றமும் அதுவும் இல்லாமல் தொற்று நோய் பரவும் அபாயமும் இந்த பகுதியில் கடந்து செல்லவே மூக்கை பற்றி கொண்டு தான் செல்லக்கூடிய நிலை இருக்கிறது. ஆகவே இதை சரி செய்ய வேண்டும் என்று பலமுறை கோரிக்கை வைத்தும் இது நாள் வரை சரி செய்யாமல் தொற்று நோய் அபாய தொற்று நோய் பரவும் அபாயம் மிக அதிகமாக உள்ளதால் இது உடனடியாக இந்த இடத்தை குப்பை கொட்டும் இடத்தை மாற்றி வேறு எங்கேயாவது கொட்டுவதற்கு நகராட்சி நிர்வாகமும் பொதுமக்களும் ஒத்துழைப்பு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இது சம்மந்தமாக நீங்கள் அங்கே புகார் கொடுத்துருக்கீங்களா, ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்காங்களா, இல்லை மாவட்ட மாவட்ட ஆட்சியருக்கு ஏதாவது புகார் கொடுத்துருக்கீங்களா?
மாவட்ட ஆட்சி தலைவரோட சம்பந்தமாக புகார் தெரிவிக்கல சார். நகராட்சி நிர்வாக கமிஷனர் அவர்களிடத்திலும் சுகாதார ஆய்வாளரிடத்திலும் மூன்று நான்கு முறை சொல்லியிருக்கிறோம், சரி செய்கிறோம் என்று சொல்கிறார்கள். ஆனால் இது நாள் வரை இதை சரி செய்யவில்லை. அதுவும் துர்நாற்றம் வீசி பக்கத்தில் இருக்கின்ற வீடுகளில் பெண்கள் எல்லாம் குழந்தைகள் எல்லாம் வாந்தி மயக்கத்தில் ஒரு தடவை இது பண்ணாங்க. அப்புறம் வந்து அவங்களெல்லாம் மருத்துவமனை உள்ள இளைஞர்கள்லாம் மருத்துவமனை இட்டு கொண்டு அங்கே அழைத்து கொண்டு அவங்களை காமித்தோம். இந்த துர்நாற்றத்தினால் மிகப்பெரிய ஒரு தொற்று நோய் அபாயம் ஏற்பட இருக்கிறது. இது முன்கூட்டியே இதை நகராட்சி நிர்வாகமும் மாவட்ட நிர்வாகமும் இதை சரி செய்ய வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறோம் சார்.
இப்போ பார்த்தோம்னாக்கா இந்த பகுதியில் வந்துட்டு அறுநூறுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருவதாகவும், இந்த பகுதியில் தொடர்ந்து நகராட்சி சார்பிலும் அந்த சமூக விரோதிகளால் கொட்டப்படும் அந்த இறைச்சி கழிவுகளை ச இறைச்சி கழிவுகளால் இந்த பகுதியில் துர்நாற்றம் வீசுவதால் பல்வேறு தொற்று நோய் ஏற்படும் அபாயம் உள்ளதாகவும், இது சம்பந்தமாக இந்த பகுதி மக்கள் நகராட்சி நிர்வாகத்திடம் பல முறை புகார் அளித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பது இந்த பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது. எனவே நகராட்சி நிர்வாகமும் கடலூர் மாவட்ட நிர்வாகமும் இந்த பகுதியில் அந்த சாலையை ஒட்டி அதாவது ஆயிரக்கணக்கான வாகனங்கள் செல்கின்றது. குறிப்பாக இந்த பகுதியில் நடந்து செல்லும் பொதுமக்களும் இருக்கிறார்கள். இவர்களுக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டு வருவதாகவும் இந்த பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். எனவே மாவட்ட நிர்வாகம் இந்த சிதம்பரம் புவனகிரி புறவழி சாலையில் கொட்டப்படும் குப்பைகளை வேறு இடத்திற்கு மாற்றி கொட்ட வேண்டும் என்பது இந்த பகுதி பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது.
விவரங்களுக்கு நன்றி கண்ணதாசன்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் அலாவுதீன் தினமும் இரவு எட்டு மணிக்கு காண தவறாதீர்கள்.